வாழ வேண்டிய வயதில் திடீர் மரணம். R R R படக்குழுவினர் அதிர்ச்சி. ஆஸ்கர் விருது பெற்ற R R R திரைப்படத்தின் வெற்றிக்கு மிக முக்கிய காரணம் அதன் ஒளிப்பதிவு கலைஞர் செந்தில்குமார். தற்போது அவரது மனைவியின் திடீர் மரணம் ஆந்திர திரையுலகை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. பிரபல நடிகர்களான அனுஷ்கா ஷெட்டி, பிரபாஸ், இலியானா டி குரூஸ் உள்ளிட்ட பலருக்கும் வாழும் கலையை, அதாவது யோகாவை கற்றுக் கொடுக்கும் பயிற்சியாளராக இருந்தவர் செந்தில்குமாரின் மனைவி ரூஹி என்ற ரூஹினாஸ். கடந்த இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு ரூஹி செந்தில்குமார் திருமணம் நடைபெற்ற நிலையில் அவர்களுக்கு இரண்டு குழந்தைகள் உள்ளது. செந்தில்குமார் ஆர் ஆர் ஆருக்கு முன்னதாக பாகுபலி, மகதீரா உள்ளிட்ட பல வெற்றி படங்களில் முத்திரை பதித்தவர். ஆந்திர திரையுலகின் முக்கிய நட்சத்திர ஜோடியாக செந்தில்குமார் ரூஹி தம்பதி வலம் வந்தனர். இந்த நிலையில் பல்வேறு நோய்களால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருந்த நிலையில் ரூஹி உயிரிழந்ததாக வெளியான தகவல் ஆந்திர சினிமா ரசிகர்களை கலக்கத்தில் ஆழ்த்தியுள்ளது.